ஆ ஆ கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. விட்டு சூப்பர் சூப்பர். ஆடுமே ஆடுமே ஆடுமே. பிரபா தம்பி சூப்பர் பிடிக்கா. இல்ல இல்ல. ஆ ஆ எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர் தம்பி, கொம்ப பிடிக்காத தம்பி. ரெண்டு பேரும் விட்டு செல்லாது, ரெண்டு பேரும் விட்டு செல்லாது, ரெண்டு பேரும் விட்டு செல்லாது. மாடு வெட்டி விடுறது தம்பி, ரெண்டு பேரும் விட்டு செல்லாது தம்பி. மாடு வெட்டி விட்டு ரெண்டு பேரும் விட்டு செல்லாது தம்பி.
மாடை விடுப்பா.
முயற்சி செய்த அனைத்து வீரருக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த மாட்டை கொம்ப தட்டி விட்டு பிடிக்க கூடாது அகைன்னு சொல்லிட்டு கொம்பை தட்டி விட்டு பிடிக்க சொன்னீங்க.
அதான் சார் தம்பி, தயவு செய்து கொம்ப பிடிக்காது தம்பி. ஒயிட் ரோஸ் பஞ்ச பாண்டவர்கள் கௌதம் சார்பாக புதுவை ஜல்லிக்கட்டு பேரவை சண்டை மாறியா.
டேய் மாட்டை கூட்டிட்டு போடா, மாட்டுக்கிறேன்.
தம்பி, அந்த மாடு வெற்றி பெற்றுச்சு. ஒயிட் ரோஸ் பஞ்ச பாண்டவர் கௌதம் சார்பாக புதுவை ஜல்லிக்கட்டு பேரவை சண்டை மாறியா.
உன் மாடு அருமையா விளையாண்டுருக்குது, நீ கூட்டிட்டு போயிடணும்.
தம்பி, மாடு வெற்றி பெற்றது. முக்கிய மேல எப்படியா இல்லைன்னா பெட்ரூம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போய் பார்த்துக்கோ. கடைசி நாலு மாடு வாங்கிக்கோ. திருச்சி மாவட்டம் மாத்தூர் வேகஸ் ஜிம்பேஸ் மாடியா, மரியா பேரவை சார்பாக வந்த மாடு. சூப்பர் தம்பி, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கடைசி மூணு மாடு. திருச்சி மாவட்டம் வண்டலை கூடலூர் வாத்தியார் சேகர் சார்பாக வீர தமிழச்சி தருவீனா மாடியா, வீர தமிழச்சி தர்வீனாவுடைய மாடியா.
ஏய் மாடு மாடு பார்த்து.
மாடு வெற்றி பெற்ற தம்பி. தம்பி மாடு ரிட்டனு. கடைசி ரெண்டு மாடு கள்ளக்குடி விஜயபிரபு சார்பாக வந்த மாடு, விழுப்புரம் குறிச்சி கோவிந்தராஜ் மூப்பனார் மாடியா. கள்ளக்குடி விஜயபிரபு சார்பாக வந்த மாடு, விழுப்புரம் குறிச்சி கோவிந்தராஜ் மூப்பனார் மாடியா. முடிஞ்சா குடிச்சு பாரு தம்பி. ஆஹா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. அண்ணா, டோர் க்ளோஸ் பண்ணிருங்க, பேச மாத்திரம் இவ்வளவு க்ளோஸ் பண்ணிருக்க. பள்ளக்குடம் விவசாயி கண்ணன் மாடு, மாசி மாடியா. அண்ணா, இதோட டோர் க்ளோஸ் பண்ணிருங்க. அண்ணா, அது வாருங்க. பள்ளக்குடம் விவசாயி கண்ணன் மாடு, பள்ளக்குடம் மாசி அவருடைய மாடியா. அண்ணா அண்ணா, இந்த சுற்று சுற்று முடிவு டோர் க்ளோஸ் பண்ணிருங்க. அண்ணா, இந்த டோர் க்ளோஸ் பண்ணிருங்க, இந்த சுற்று முடிவு. பள்ளக்குடம் விவசாயி கண்ணன் மாடு, பள்ளக்குடம் மாசி அவருடைய மாடியா. சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு போய் ஆடி ஒரு ஆள் மட்டும் பிடிக்கிறோம், நல்லா பிடிக்கிறோம். மாடு பிடி. ஆஹா, அட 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 அட. ஆஹா, அடே அப்பா, ஹரிஸ் வருப்பா. சூப்பர் வீரர், மாடு வீரர்.